Tamilisai பேசுனது வந்து தப்பு, கட்சியோட கட்டுப்பாட்டை மீறி பொதுவெளியில் பேசுறாங்க. நான் இருக்கப்ப வந்து கட்சியில வந்து ஒரு வரைமுறை இருந்துச்சு, ரவுடிகள்லாம் இல்லை, இப்போ வந்து ரவுடிகளின் கூடாரமா பாஜக மாட்டிச்சுன்ற மாதிரி அவங்க பேசினதான் அந்த பிரச்சனைகள்லாம் காரணம் அப்படின்றாங்க.
அதான் அதாவது அப்படி பார்த்தா தமிழர்கள் எல்லா அரசியல் கட்சியிலும் தான் ரவுடிகள் இருக்காங்க. எந்த அரசியல் கட்சியில ரவுடிகள் ஏதாவது கட்சி இருக்கா சொல்லுங்க? குறிப்பாக மத்திய அமைச்சரவையில் நாடார்களுக்கு இடம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தவறு. jaisankar உக்கு கொடுத்து கொடுக்கறது வந்து அவங்க கட்சி கொடுக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி Nirmala sitharaman கொடுக்குது, முன்னாள் அமைச்சர் திருநாவுக்கரசருக்கு கொடுத்துருக்கு, இன்றைக்கி L murugan உக்கு போன தடவை கொடுத்துருக்கு, இந்த தடவை கொடுத்துருக்கு. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது கட்சிக்கு ஒன்றும் பெருசாக உழைக்காத சமுதாயமான அந்த சமுதாய மக்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நாடார்களுக்கு ஏன் கொடுக்கலங்கிறது எங்களுடைய நேரடி கேள்விதான்.
இப்போ நாடார் சங்கம் தமிழக பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவதன் மூலமாக amitshah வை மன்னிப்பு கேட்க வைக்க முடியும்னு நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு. நாடார் சமுதாயத்தின் நிலைப்பாடு, தமிழிசை அக்கா வந்து amitshah தவறுதலாக பொது மேடையில் பேசியிருந்தால் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்கிற வரையும் நாடார்கள் போராடுவோம். நாடார்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களும் இதற்காக போராட வேண்டும். பாஜக பாஜக வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு சீட்டு வந்துச்சு, அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு சீட்டு வரல. போன தேர்தலையும் வரல, இந்த தேர்தலையும் வரல. இனிமேலும் பாரதிய ஜனதா கட்சி வராது. காந்தியே எதிர்த்து போராடியவர்கள் நாங்கள், காந்தியையே மன்னிப்பு கேட்க வைத்தவர்கள் நாங்கள், முன்னாள் இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று சொல்லக்கூடிய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களையே மன்னிப்பு கேட்க வைத்தவர் நாங்கள், கலைஞர் கருணாநிதியை பல முறை மன்னிப்பு கேட்க வைத்தவர் நாங்கள். எங்களுக்கு வந்து amitshah ஒரு மேட்டரே கிடையாது, மன்னிப்பு கேட்க வைப்போம் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் திரு Muthu Ramesh Nadar அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், உங்களுக்கு போயிட்டு இருக்க பிரச்சனை தெரியும். தமிழக பாஜகவில் Annamalai Vs Tamilisai என்ற ஒரு யுத்தம் போயிட்டு இருக்கு. இதற்கிடையில் வந்து நேற்று சந்திரபாபு சந்திரபாபு நாயுடோட முதலமைச்சராக பதவியேற்ற அந்த விழாவில் வந்து தமிழிசை amitshah வுக்கு வணக்கம் வச்சுட்டு கடந்து போகிறப்போ amitshah கூப்பிட்டு தமிழிசையை வந்து மிரட்டுற துணியில் வந்து பேசுகிறாரு அப்படின்றது வந்து ஒரு வீடியோ வந்து சர்க்குலேட் ஆகி இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த விஷயத்தில்?
அதாவது அவங்க சொல்கிறாங்க amitshah வந்து மிரட்டுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது ச சமூக வலைதளங்களை பார்க்குறோம், எல்லாம் அவர் சொல்கிறது அந்த உடல் தோணி கூட அப்படி தான் இருக்குது. ஆனால் அவர் என்ன சொன்னாருங்கிறது அவங்க தரப்பு விளக்கம் கொடுக்காம நமக்கு எப்படி தெரியும்? தெரியாமல் நம்ம சும்மா பேசிக்கலாம். அதாவது தமிழிசையை வந்து அவர் வந்து ஏதோ திட்டிருக்காரு, அதுக்கு வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், தமிழர் தமிழருங்கிறவர்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், நாடார் நாடாருங்கிறவர்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறோங்கிறது நம்ம யாராக இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், நியாயம்தான். ஆனால் என்ன பேசுனாங்கன்னு தெரியாமல் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போ உதாரணத்துக்கு அவர் வந்து திமுகவை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒழித்து கட்ட வேண்டும், அதுக்கு நீங்கள் வந்து ஏன் முயற்சி பண்ணல, அதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தால் ஓ ஆமாம், டப்பிங்கிறதுல ஒரு விஷயத்துக்கு வந்து ரெண்டு பக்கம் இருக்குல்ல, ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கு இருக்குது.
டப்பிங் நீங்கள் கொடுக்குறீங்க. ம் ம்
அவங்களா ப வந்து என்னை வந்து இப்படி சொல்லிட்டாரு, இல்லை இந்த மாதிரி amitshah சொன்னார் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அந்த செய்தி வந்து முழுமையாக வெளியே வந்தால் தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேச முடியும்.
சரி, சச்சரவு.
நாடார் சம் நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவிற்கு யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நாடார் சமுதாயத்தை பற்றியோ தவறாக பேசினாலோ இல்லை நாடார் சமுதாயத்தை பற்றி ஒரு உயர்ந்த பெண்மணி, முன்னாள் கவர்னராக இருந்தவங்க, தமிழ் தமிழ்நாடு Bjp தலைவராக இருந்தவங்க, அதோடைய ஒரு மருத்துவர், சிறந்த மருத்துவர் அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றி மிரட்டுற தோணியில் ஒரு பொது மேடையில் அப்படி அவர் பேசியிருந்தால் அவர் வந்து நிச்சயம் மன்னிப்பு கேட்கணும்.
ம்
அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் மன்னிப்பு கேட்க வச்ச வரலாறு நாடார்களுக்கு உண்டு. குறி குறிப்பிட்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்திஜியே நான் இனி நாடார் விஷயத்தில் தலையிட மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்க வச்ச ஒரு ஆளுமையாக பெருந்தலைவர் காமராஜர் வந்து இருந்திருக்கார்.
எதை சொல்கிறீங்க?
அதே போல் தேனி நாடார்களின் வீரத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதான்னு சொன்ன முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் மன்னிப்பு கேட்ட வைத்த வரலாறு நாடார்களுக்கு உண்டு. கலைஞர் கருணாநிதி பல முறை நாடார்கள்ட்ட மன்னிப்பு கேட்ட வரலாறு உண்டு. அப்படி யாராக இருந்தாலும் எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் வலிமை நாடார் சமுதாயத்துக்கு உண்டு. அதில் எந்த மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அவங்க வந்து ஓப்பன் ஸ்டேட் கொடுக்காம நம்ம வந்து அவங்கக்கிட்ட சண்டை போடுறதோ எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ எப்படிங்கிறது
சரி, எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னா தமிழிசை வந்து ஒரு பேட்டியை கொடுத்துட்டு போயிருக்கலாம். நேற்று விமான நிலையத்துக்கு வர்றாங்க, அப்போ செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, அவங்க வந்து ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே போயிடுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, amitshah வந்து ஏதோ சொல்லியிருக்காரு, அதை இவங்களால டாலரேட் பண்ணிக்க முடியல, மனக்குமுறல் வந்து வெளிப்படுத்த முடியல, கட்சியோட தலைவர் கட்சியில் வந்து ஒரு முக்கியமான ஆளாக போயிட்டாரு, அவரை பகைச்சிக்கிட்டு இருக்க முடியாது கட்சியில். ஸோ அப்படின்றதுனால அவங்க சகிச்சுட்டு போன மாதிரி தானே தெரியுது.
அதாவதுனா ஒரு அந்த கட்சியுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் அவங்கள வந்து திட்டிருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு உண்மையாலுமே ஒரு கோபம் இருந்தால் உடனடியாக அதை வெளிப்படுத்தியிருப்பாங்க இல்லையா?
படுத்த முடியாத இடத்துல இருக்காங்கல்ல, அவங்க கட்சியில் நாளைக்கு இருக்கணும்ல,
கட்சியிலனா இப்போ நீங்கள் அவங்க சாதாரண உறுப்பினர் தான், எந்த பொறுப்புலையும் கிடையாது. கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷனில் நிற்கிறாங்க. ஒரு நாடார் வாக்கு வங்கி பலத்தில் இன்னைக்கு ரெண்டாயிரம் வந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு மதிப்புக்கு தக்க ரெண்டாயிரத்துல Bjp வந்திருக்கு தென் சென்னையில்.
அது காரணம் அவங்க நாடார் வாக்குதான்றீங்க.
ஆமாம், நாடார் வாக்கும் நாடார் வாக்கும் காரணம்.
ஓகே. ம்
கிட்டத்தட்ட நாடார் ஓட்டு கிட்டத்தட்ட தென் சென்னையில் ஒரு லட்சத்துக்கு ஓட்டுகள் வந்து அக்கா விழுந்திருக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பல தொகுதிகளில் நாடார் வாக்கு வங்கி இல்லைன்னா Bjp கிடையாது. அது கன்னியாகுமரி தொகுதியாக இருக்கலாம், தூத்துக்குடியாக இருக்கலாம், திருநெல்வேலியாக இருக்கலாம், தென்காசியாக இருக்கலாம், வடசென்னையாக இருக்கலாம், தென் சென்னையாக இருக்கலாம். இப்படி பல தொகுதிகளில் நாடார் வாக்கு வங்கியால் Bjp இன்னைக்கு ரெண்டாயிரம் வந்திருக்கு. இந்துத்துவ அரசியலில் நாடார்கள் தான் முக்கியமானவர்கள். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐயா தாணுலிங்க நாடார் இந்து முன்னணியுடைய முதல் தலைவர். அதே மாதிரி pon radhakrishnan அவர்கள் இப்போ மாநில தலைவர் இருந்தாங்க. அதுக்கு முன்னால் டாக்டர் சந்திரபோஸ் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர் மாநில தலைவர் வந்திருக்காங்க. அக்கா தமிழிசை இருந்திருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் Bjp தமிழ்நாட்டில் வளர்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் நாடார்கள். ஆனால் அவர்களுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் பாஜக தரவில்லைங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதில் எங்களுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் L murugan அவர்கள் தோத்துட்டாருன்னா அவரை வந்து வெளி மாநிலத்தில் வந்து ராஜ்யசபா உறுப்பினராக்கி மத்திய அமைச்சராக்குவாங்க.
ம்
பல கட்சிக்கு போயிட்டு வந்த திருநாவுக்கரசு Bjp க்கு வந்தாருன்னா வேற வேற ஒரு மாநிலத்தில் ராஜ்யசபாய்க்கு அவங்கள மத்திய அமைச்சராக்குவாங்க. அந்த மாதிரி ஆனால் நாடார்கள் ஆக்க மாட்டாங்க. கட்சிக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிற pon radhakrishnan அவர்கள் வந்து தோல்வி அடைந்தால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அதோட விட்டுருவாங்க.
ம்
ஆனால் புதுசாக கட்சிக்கு வரக்கூடிய யாராவது ஒருத்தர் வந்தால் அவங்கள வந்து வெளி மாநிலத்தில் ராஜ்யசபா உறுப்பினருக்கு மத்திய அமைச்சர் இருக்காங்க. நாடார்களுக்கு அந்த மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுதந்திரம் வாங்கி இன்று வரை நாடார்களுக்கு கேபினெட் அமைச்சர் வகையில் இது வரைக்கும் இடமே கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நாடார்களுடைய வருத்தமாக இருக்குது. அதை இந்த எலெக்ஷனில் சரி செய்வாங்கன்னு பார்த்தா அதுவும் செய்யலை. pon radhakrishnan ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலில் Bjp தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி தான் ஜெயிச்சது. அந்த தொகுதி
ரெண்டு ரெண்டு தருமபுரி ஆ சரி.
கூட்டணி பிஜே, நான் சொல்றது Bjp, Bjp ஜெயிச்சது ஒரு தொகுதி.
ம்
அப்போ மத்திய துணை அமைச்சராக தான் ஆக்குனாங்க. நியாயப்படிக்கு அவங்க ஒரு மத்திய கேபினெட் அமைச்சராக்கியிருக்கணும். தமிழர்களை முன்னிலைப்படுத்த வேண்டும். அது பாஜக இருந்தாலும் சரி காங்கிரஸாக இருந்தாலும் அதை செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய நில நிலைப்பாடு தான்.
அப்போ Nirmala sitharaman, jaisankar லாம் நீங்கள் தமிழர்களாக பார்க்கலையா?
அவங்க எப்படி தமிழர்? நீங்கள் கேட்குற கேள்வியே கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது. தமிழ்நாட்டை பிறந்தவங்க எல்லாரும் தமிழர்கள் கிடையாது. அவங்களுடைய மொழி மொழி வச்சு தானே ஒவ்வொரு இனமும் மதிப்பிடப்படுது. குஜராத்தினா குஜராத் மொழி.
சரி, L murugan இருக்காரு, அவரையும் தமிழராக பார்க்கலையா நீங்கள்?
அவர் எப்படி தமிழர்?
L murugan தமிழர் இல்லையா?
தமிழர் கிடையாதே. அவர் தமிழர் எனக்கே சொல்லியிருக்காரா?
தமிழர் தமிழர்னு சொல்லணுன்றீங்களா?
இல்லை, நான் இப்போ வந்து நான் தமிழன், நான் ஒரு நாடார், நான் ஒரு தமிழன் சொல்லி நான் நெஞ்சு நிமித்தி சொல்கிறேன்.
ம்
அவர் வந்து தமிழர்னு அவரை சொல்லிக்கல. ரெண்டாவது அவங்க கம்யூனிட்டி அவர் கொடுத்துருக்க அபிடேவிட் எல்லாத்துக்குமே தமிழர்னு சொல்லி எதுவும் இருக்காங்க. இந்த நாடார் சமுதாயங்கிறது இந் பாரதிய ஜனதா கட்சி வளர்வதற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கு உரிய மரியாதையை பாஜக தலைமை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதே சமயத்தில் தமிழிசை அவர்களை வந்து அவர் வந்து திட்டிருக்காருன்னா என்ன சொல்லி திட்டினாரு என்னன்னு சொல்லி அவங்க சொல்லாமல் யாருமே வந்து அதுக்கு நம்ம கற்பனையாக ப பதில் பேசி கற்பனையாக பதில் சொல்லிக்கிட்டு முகநூலில் சண்டை போடுறதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அவங்க வந்து ஒரு பேட்டிலேயோ இல்லை ஒரு அறிக்கை மூலமாகவோ என்ன நடந்ததுங்கிறத அவங்க வந்து தெளிவுபடுத்த வேண்டும்.
சரி,
உண்மையாலுமே amitshah அவர்கள் அவரை பற்றி அக்கா பற்றி தப்பாக பேசியிருந்தால் amitshah வை எதிர்த்து நாங்கள் போராடுவோம். தேவைப்பட்டால் பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு கூட போராட்டம் நடத்துவோம்.
அக்காவுக்கு ஃபோன் பண்ணீங்களா?
அக்காவுக்கு ஃபோன் பண்ண சுவிட்ச் ஆஃப் இருக்குது.
அப்போ அப்போ என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
காலைல தினமலர்களையும் சுவிட்ச் ஆஃப் தான் இருக்குது. என்ன காரணம்னா அவங்க இப்போ நான் இன்னொரு காரணம் சொன்னேன் இல்லையா, திமுகவே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வீழ்த்த வேண்டும் அப்படின்னு மோடிஜி சொல்லியிருக்காரு. அதற்கான சிந்தனையில் கூட அக்கா இருக்கலாம்.
இல்லை, உங்களுக்கே வந்து தெரியுது, தெரிஞ்சும் அதை மறைக்கிறீங்கன்னா ஏன்?
என்ன மறைக்கலைங்க. திமுக தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தோல்வி அடைய வேண்டும். அவங்க வந்து இரநூறு தொகுதியில் ஜெயிக்கணும்னு சொல்றாங்க.
அவமானப்படுத்தப்பட்டதை நீங்கள் நினைக்கல. தமிழிசை வந்து பொது மேடையில்
அது அவங்க சொல்லாம எப்படி நீங்க நினைப்பீங்க? அதான் என்னோட கேள்வி, வேற ஒன்றும் இல்லை சார்.
சரி சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
சொன்ன அதை தான் சொல்றேன். தவறாக பேசியிருந்தால் amitshah வந்து மன்னிப்பு கேட்க வரை நாங்கள் போராடுவோம்.
அதுக்கு தான் உங்களுக்கு நான் தெளிவாக சொன்னேன், காந்தியையும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களையும் கலைஞரையும் ப நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்ட வைக்க சமுதாயம் நாடார் சமுதாயம்.
காமராஜர் ம்
அதற்கான ஆற்றல், தகுதி, திறமை எல்லாமே நாடார்களுக்கு உண்டு. amitshah அவங்க கிடைக்கிறது. யாரு தப்பாக பேசினாலும் நிச்சயமாக அவங்கள மன்னிப்பு கேட்க வைக்கணும், முடியும்,
amitshah வையும் மன்னிப்பு கேட்க வைக்க முடியுன்றீங்க. சரி, இத்தனை ம் இத்தனை வருஷமா தாமரையை தூக்கி சுமந்த தமிழிசைக்கே இந்த நிலைமைய அப்படின்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக கேட்க வைப்போம்
ஒரு ஆளுநர், ஒரு பெண்ணு, ஒரு எம்பிபிஎஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி இதே போன்று வந்து Nirmala sitharaman பேச முடியுமா amitshah வால அப்படின்னு கேட்குறாங்க.
சார். அதை தான் நம்ம சொல்லிட்டு என்ன பேசுனாங்கன்னு தெரியாமலேயே நம்ம வந்து கற்பனையாக உரையாடுறது வந்து எந்த விதத்தில் நியாயம்?
சார் அது சார் அதெல்லாம் விட்டுருவோம் சார், என்ன பேசினாங்கன்றது தெரியல, அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும், ஓகே.
ஆ ஆமாம்,
ஆனால் இந்த தொனியை வந்து Nirmala sitharaman வந்து amitshah வால வெளிப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க.
வெளிப்படுத்த அவர் வெளிப்படுத்தியிருக்கலாம், அது அது வந்து வீடியோவில் வராமல் இருக்கலாம். அது அது வந்து அவங்க தான் சொல்லணும். Nirmala sitharaman வந்து இந்த மாதிரி என்கிட்ட பேசியிருக்காங்க, பேசலை அப்படின்னு அவங்க சொன்னாதான் உண்டு. நாங்கள்
இல்லை, நான் பொது மேடையில் எழுதுற கருத்துக்களை உங்கள்கிட்ட கேட்குறேன். இதே போன்ற ஒரு துணியை Nirmala sitharaman amitshah வால வெளிப்படுத்த முடியுமா, வசுந்தரா ராஜேட்ட வெளிப்படுத்த முடியுமா, ஆனால் தமிழிசைட்ட வெளிப்படுத்த முடியும்னா அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க
அதான் நீங்கள் வந்து அப்பர் காஸ்ட் கம்யூனிட்டிக்காரங்கள்ட்ட மட்டும் அவரால் வெளிப்படுத்த முடியல, பிற்படுத்தப்பட்டவர் கம்யூனிட்டி சேர்ந்து தமிழிசை இப்படி கேட்டிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே?
அப்படின்னு வெளியில ஒரு விமர்சனங்கள் போகுது.
அந்த ஆங்கில தானே கேட்குறீங்க.
அந்த ஆங்கிள் பேசுகிறாங்க, வெளியில பேசுகிறாங்க.
அது வந்து நமக்கு அவர் பேசுகிறாரா பேசலன்னு தேவையில்லை. எங்களுடைய அக்காவை, நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்மணியை அவர் அப்படி பேசியிருந்தால் வன்மையாக கண்டிக்கிறோம். அதை எதிர்த்து Tamilnadu nadar sangam மற்றும் நாடார் அமைப்பில் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோங்கிறத நான் உங்களுக்கு உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க வந்து அவங்க அறிக்கையில் சொல்லணும், அப்படி இல்லைன்னா அவங்க சொல்லணும். யாராவது ஒருத்தர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு சொல்லாமல் நம்ம வந்து அதில் வந்து பெருசாக கருத்து சொல்ல முடியாதுன்றது தான் என்னோட கருத்து.
சரி, அவங்க தமிழிசை வந்து இதில் மேற்கொண்டு அவங்க சொன்னாங்கன்னா நாங்கள் ப்ரொசீட் பண்ணுவோம், இல்லைன்னா நாங்கள் அமைதி காப்போன்றீங்க.
ஆமாம், அவங்களே இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்க,
சரி, நீங்கள் வராதீங்கன்ட்டாங்கன்னா, அவன் திட்டினாங்க நாங்கள் பார்த்துக்கிறேன், எங்கள் கட்சிக்குள்ள மேட்டர், நீங்கள் வராதீங்கன்னு உங்களை சொல்லிட்டாங்கன்னா,
திட்டாங்கன்னு சொல்லியிருந்தாலே நாங்கள் எங்கள் கம்யூனிட்டி எப்படி திட்டலான்னு கேட்போம் இல்லையா? அதாவது அவங்க வந்து Bjp யில் இருக்காங்க சார். Bjp யுடைய தலைமை அவங்கள திட்டுறதுக்கோ இல்லை வேறு சிலதுக்கோ அவங்களுக்கு உரிமை இருக்கலாம். அது வந்து பொது மேடையில் பேசுறதுக்கு அவங்களுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. பொது மேடையில் மரியாதை நிமித்தமாக வணக்கம் சொல்கிறவங்களை கூப்பிட்டு தமிழருங்கிற அடிப்படையில் ஒரு நாடார் பெ பெண்மணியை வந்து அவர் திட்டுறதுங்கிறது வந்து தப்பு. அது யாராக இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியது நாடார்களுடைய கடமை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுடைய கடமை.
ஒரு குஜராத்தி தமிழரை திட்டுவதா நாடாரை திட்டுவதான்னு ஒரு போற்றையில் போயிட்டு இருக்கு.
ஆ ஒரிசாவில் போய் தமிழர் ஆட்சி போடலாமான்னு கேட்டு ஆட்சி பிடிக்க தெரிந்தவர்கள் இங்கே வந்து ஒரு குஜராத்தி வந்து தமிழர்களை வந்து பேசலாமாங்கிறது நம்ம சைடில் வந்து நூறு சதவீதம் நியாயம். அதுக்கு உண்மையாக உண்மையாலுமே amitshah அந்த மாதிரி பேசுறதை வன்மையாக கண்டிக்கிறோம். அது எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாமல் நம்ம எப்படி விவாதம் பண்ணிக்கிறதுன்னு என்னுடைய கேள்வி.
இல்லை, Annamalai க்கு ஆதரவாகத்தான் வந்து பாஜக மேலிடம் இருக்கு, amitshah இருக்காரு, தமிழிசை வந்து அவங்க கண்டுகொள்ளலை அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி கிடையாது. அதாவது Annamalai க்கு விட அக்காவுக்கு மேலே மரியாதை இருந்தனால தான் இரண்டு மாநிலத்தோடைய கவர்னர் ஆக்குனாங்க. இன்றைக்கி வந்து கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணி அவங்களுக்கு ஒரு எம்பி சீட்டுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவங்க மேலே மரியாதை இல்லைன்னா இதெல்லாம் எப்படி செஞ்சுருப்பாங்க?
ஆனால் Nirmala sitharaman வந்து எதுவுமே இல்லாமல் டேரெக்டாக போயிடறாங்களே, அமைச்சராக வராங்களே.
அதுதான் சார், அது தப்புன்னு சொல்கிறேங்களா? அதான் முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன். அதாவது பின்வழி பின்வாசல் வழியாக வந்து அமைச்சராக்குபவர்கள் ஆக்கி கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ஆனால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்வதற்கு உறுதுணையாகவும் முதுகெலும்பாகவும் இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்திற்கு அதற்கான எந்த ஒரு சேவையும் பாஜக செய்யவில்லை. குறிப்பாக மத்திய அமைச்சரவையில் நாடார்களுக்கு இடம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தவறு. jaisankar உக்கு கொடுத்து கொடுக்கறது வந்து அவங்க கட்சி கொடுக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி Nirmala sitharaman கொடுக்குது, முன்னாள் அமைச்சர் திருநாவுக்கரசருக்கு கொடுத்துருக்கு, இன்றைக்கி L murugan உக்கு போன தடவை கொடுத்துருக்கு, இந்த தடவை கொடுத்துருக்கு. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது கட்சிக்கு ஒன்றும் பெருசாக உழைக்காத சமுதாயமான அந்த சமுதாய மக்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நாடார்களுக்கு ஏன் கொடுக்கலங்கிறது எங்களுடைய நேரடி கேள்விதான்.
நாடார்களை புறக்கணிக்குதா பாஜக?
புறக்கணிக்கல சார், புறக்கணிக்கல. அப்ப நாடார்களுக்குரிய பங்கை வாய்ப்பை அவர்கள் கொடுக்க வேண்டும், அதை கொடுக்க தவறிட்டாங்க.
இப்போ நீங்கள் வந்து ஒரு இவ்வளோ பெரிய பட்டியல் சொல்கிறீங்க, நாடார்களுக்கும் இந்த இந்துத்துவாக்கான ஒரு சித்தாந்தத்துக்கும் உள்ள கனெக்ஷனு, இல்லை தமிழகத்தில் பாஜக வளர்றதுக்கு நாடார்களோட பங்குன்னு இவ்வளோ ஒரு அடுக்கடுக்கான பட்டியல் சொல்கிறீங்க.
நம்ம நாடார்கள் தான் முக்கியமான பங்கு.
அப்படி இருந்தும் வந்து தமிழிசைக்கு இப்படி ஒரு அவமரியாதை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இன்னொன்று, இந்த நாடார்களுக்கு இந்த பங்கை கொடுக்க பாஜக மறுக்கிறாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
மத்திய அமைச்சரவையில் நாடார்களுக்கு வந்து உரிய பங்கை கொடுக்க வேண்டும், அதை நிச்சயம் கொடுக்கணும். இதை வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நாடார்கள் முதல்ல புரிஞ்சுக்கிடணும். அதே சமயத்தில் அவர் வந்து திட்டாரா திட்டலையாங்கிறது வந்து
சரி, கட்சிக்குள்ள உள்ள நாடார்களே வந்து தமிழிசைக்கு என்ன சப்போர்ட் பண்ணலையே, தமிழிசைக்கு யாரும் சப்போர்ட் பண்ணலையே?
கட்சிக்குள்ள இருக்கவங்க எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க?
ம்
அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு முதலாளி முதலாளி கீழே வேலை செய்யக்கூடிய ஆட்கள் அவங்களுக்குள்ளே எப்படி ஒரு தொழிலாளியை கூப்பிட்டு அவர் திட்டாரு அப்படிங்கிறதுக்காக இன்னொரு தொழிலாளியை கூப்பிட்டு அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க.
இல்லை, மறைமுகமாக கூட சப்போர்ட் பண்ண மாதிரி தெரியல.
நாங்கள் வந்து அதான் சார், நாங்கள் நேரடியாக எதிர்க்கிறோம். அதாவது அக்காவை வந்து உண்மையாலுமே அவர் திட்டி இருந்தால் அவங்க வந்து மனசு வருத்தப்பட்டு ஒரு அறிக்கையோ இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி இது எங்கள் கட்சி விவகாரம், அவர் என்னை திட்டின திட்டினா இருக்கட்டும், அது எங்களுக்குள்ளே நாங்கள் பேசிக்கிறோன்னு சொன்னாலும், அப்படி சொன்னாலும் கூட பொது மேடையில் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்மணியை ஒரு அமைச்சர் எப்படி திட்டலாங்கிற அடிப்படையில், ஒரு தமிழ் பெண்ணை எப்படி அவமானப்படுத்தலாங்கிற அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நாங்கள் போராடுவோம்.
இது எங்கேருந்து தொடங்குதுன்னா Annamalai Vs தமிழிசையில தான் மீண்டும் தொடங்குது. அப்போ Annamalai சொல்றாரு அதிமுக ஒருபோதும் கூட்டணி கிடையாது அப்படின்றாரு. தமிழிசை சொல்றாங்க அதிமுக கூட்டணி வச்சிருந்தா வந்து ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்க முடியும் அப்படின்றாங்க.
ஏ அதாவது இது வந்து க அவங்கவுங்களுடைய கருத்து சார்.
ம்
இப்போ பா இப்போ நம்ம பேப்பர் படிக்கிறோம், வாக்கு வங்கியை பார்க்குறோம், பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்திருந்தால் ஒரு முப்பது தொகுதியில் ஜெயிச்சிருக்கலாம், முப்பத்தஞ்சு தொகுதியில் பொதுவான ஒரு கருத்து தான். அதை வந்து அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர் சொல்கிறாரு, இங்கேயும் இந்த அக்கா சொல்லியிருக்காங்க, அங்கேயும் தலைவர் வந்து எதிர்க்கிறார் கடுமையாக, இங்கேயும் தலைவர் எதிர்க்கிறார்.
ம்
இது வந்து அவங்க கட்சியில் உள்ள ஒரு விஷயம், அது வந்து கருத்து மோதல்.
சரி, அது கட்சிக்குள்ள உள்ள விஷயம். ஆனால் Annamalai war room வந்து என்னை வந்து திட்டுது, அதாவது பாஜகவுல ஐடி விங்க, உள்ளுக்குள்ள உள்ள ஐடி விங்கே வந்து என்னை வந்து ட்ரோல் பண்றாங்க அப்படின்றத அவங்க ரொம்ப எமோஷனலா பேசுறாங்க.
இப்போ
அப்ப பரட்டைன்னு தி திமுக காரங்க ட்ரோல் பண்றதையும் எச்சரிச்சுட்டு எங்க சொந்த கட்சிக்காரங்களுக்கு நான் எச்சரிக்கை விடுறேன் அப்படின்றாங்க. அது பண்றது யாருன்னா Annamalai ஆட்கள் அப்படின்றாங்க.
Annamalai ஆட்கள் அவங்க ஓப்பனாக சொல்லியிருக்காங்களா? ஓப்பனாக சொல்லி ஆ இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், இப்போ அவங்க வந்து அந்த கட்சியை சேர்ந்தவங்க உண்மையாலுமே அப்படி ட்ரோல் பண்ணால் மாநில தலைவரை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி அவங்களோட அதுதான் சார், அது அவங்க கிட்ட தனிப்பட்ட முறையிலெல்லாம் பேசுவாங்க.
ஓப்பனா சொல்லல, இப்போ உங்களுக்கு தெரியாதா? மாநில தலைவருக்கு சம்பந்தப்பட்டவர்கள் தான் தமிழ் ட்ரோல் பண்றாங்க.
இப்போ பொது மேடையில் வந்து இப்போ நீங்கள் நம்ம கட்சியில் இருக்காங்க, நம்ம கட்சிக்கு கீழே உள்ள ஆட்கள் சொல்லப்போனால் Annamalai யோட கட்சியில் அதிக செல்வாக்கு உள்ள ஆள் தான் நம்ம அக்கா. அதில் ஆமாம் உண்மைதான்.
உண்மையை சொல்றீங்களா?
அதில் உங்களுக்கு என்ன சந்தேகம்?
சிரிக்காம சொல்லணும்.
என்ன சந்தேகம் உங்களுக்கு? அக்கா
இப்ப இருக்க நிலைமை பேசணும் நம்ம. இப்போ வந்து Annamalai யே தமிழிசைனா யார் கை வாங்கியிருக்கு?
சார், தமிழ்நாட்டு அரசியலில் வேணால் Annamalai வந்து இன்னைக்கு வந்து நம்பர் ஒன்னா சொல்லிக்கலாம் சார்.
சரி,
ஆனால் இந்திய அரசியலில் நீங்கள் சொல்கிற டெல்லியிலேருந்து டெல்லி டெல்லியிலிருந்து கண்டிச்சாங்களா இல்லை திமுக அழிச்சு தீரணும்னு அக்கா கிட்ட உறுதி கேட்டாருன்னா எப்படி தெரியும்?
எது amitshah கண்டிச்சதை சொல்றீங்களா? நீ நீங்களா ஒரு வசனத்தை கிரியேட் பண்ணி நீங்க வேணா உங்க மன திருப்திக்கு சொல்லிக்கலாம்.
அப்போ நீங்கள் அப்போ நீங்கள் ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை சொல்லி நீங்கள் கிரியேட் பண்ணும்போது இது உண்மையா பொய்யான்னு தெரியாமல் எப்படி வார்த்தை வைக்க முடியும்?
சரி, பேச சொல்லுங்க, ஏன் பேசாம இருக்காங்க?
பேசும்போது தான் சார் தெரியும். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன், இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம். பேசுவோம், பேசிட்டு தப்புன்னு சொன்னால் நம்ம அதை எடுத்து போராடுவோம். அவங்கள மன்னிப்பு கேட்க வைக்கிறதுக்கு நாங்களாம் போராடுவோம். நீங்களும் தமிழர்கள்ங்கிற வகையில் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எல்லாரும் சேர்ந்தே போராடுவோம் தானே சொல்கிறோம்
இல்ல, இப்ப Annamalai க்கு ஆதரவா கட்சியில அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ பேர் பேசுறாங்க.
சார். ஒரு கட்சி, அதாவது ஒரு கட்சினா ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் ஆட்கள் இருக்குது சகஜம். இப்போ உதாரணத்துக்கு நாளைக்கு Annamalai க்கு Annamalai க்கே வந்து amitshah வாலையோ இல்லை வேற ஒரு பஞ்சாபியாலேயோ இல்லை யாராலேயோ ஒரு பிரச்சனை வருதுன்னா அன்னைக்கு Annamalai க்கு ஆதரவாக தமிழருங்கிற அடிப்படையில் நாங்கள் ஆதரவாக தானே நிற்போம். இப்போ நீங்கள் ஒரு தமிழர்கள் வளர்ந்து விடக்கூடாது என்பதில் ஆரியர்களும் திராவிடர்களும் ஒன்றுபட்டு செயல்படுவது போல் தெரிகிறது.
திராவிடர்களுமா?
ஆமாம், Annamalai ஒரு தமிழர், தமிழிசைக்கா ஒரு தமிழர், ரெண்டு தமிழர்களுக்கு நடுவில் ஒரு சண்டையை விட்டு விட்டா நம்ம அவர் தமிழர் கிடையாது.
ம். ஆனா L murugan மட்டும் தமிழர் இல்லையா? சரி, ஓகே. ம்,
அவர் தமிழர்னா நான் அவர் வந்து சொல்லிட்டு நான் தமிழர் தான் பூர்வக்குடிதான் சொல்லிட்டு இதில் என்ன இருக்குது? அது ஒன்றும் தப்பு கிடையாது.
சரி வாங்க, இந்த மேட்டருக்கு வாங்க. ம்.
அதாவது இரண்டு தமிழர்களுக்கு நடுவில் சண்டையை இழுத்து விட்டு சண்டையை இழுத்து விட்டுட்டு அதில் குளிர்காய நினைக்கிறார்கள். அவங்க தான் இந்த மாதிரி ட்ரோல் எல்லாம் பண்ணுறது
இல்லை, தமிழிசை பேசுனது வந்து தப்பு, கட்சியோட கட்டுப்பாட்டை மீறி பொதுவெளியில பேசுறாங்க. நான் இருக்கப்ப வந்து கட்சியில வந்து ஒரு வரைமுறை இருந்துச்சு, ரவுடிகள்லாம் இல்லை. இப்போ வந்து ரவுடிகளின் கூடாரமா பாஜக மாட்டிச்சுன்ற மாதிரி அவங்க பேசினாதான் அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படின்றாங்க.
சார். அதாவது அப்படி பார்த்தா தமிழர்கள் எல்லா அரசியல் கட்சியிலும் தான் ரவுடிகள் இருக்காங்க. எந்த அரசியல் கட்சியில ரவுடிகள் ஏதாவது கட்சி இருக்கா சொல்லுங்க?
ம்.
எல்லா கட்சியிலையும் ரவுடிகள் இருக்காங்க. இவங்க அப்படி சொல்றது வந்து பொதுவான ஒரு கருத்து தான். நீங்கள் அதை வந்து Annamalai வந்து ரவுடிகள்லாம் திட்டமிட்டு எல்லாத்தையும் கூட்டு வந்து கொலை அடிக்க கொலை பண்ணுறவங்க, கொலை செய் கொலை செய்கிறவங்க, எல்லா கட்சியிலையும் திருடர்கள் இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் தவறானவர்கள் இருக்காங்க. அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஒருத்தர் கட்சியில் சேரும்போது சரி நம்ம கட்சிக்கு ஒருத்தர் வராரு வந்தால் நல்லதானேங்கிற அடிப்படையில் சேர்க்கிறது தான். ஆளுங்கட்சி திமுகவிலே மிகப்பெரிய போதைப் பொருட்களை விற்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் மாநில பொறுப்பில் வந்துருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஜா என்ன பேர்? ஜ ஜாஃபர் சாதிக்கு.
ஜாஃபர் சாதிக்கா? ம்.
இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கு. ஓ ஆளுங்கட்சியிலேயே அதான் நிலைமை. அவங்க என்ன ஒவ்வொரு கட்சியில் ஒருத்தர் சேர்க்கும் போது இவருடைய குற்றப்பின்னணி என்ன, இவர் எத்தனை கொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காரு, எத்தனை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காரு, இவர் என்ன தவறான தொழில் செய்கிறாரா இல்லையா அப்படிங்கிற அடிப்படையில் ஆய்வு பண்ணுறாங்க. ஒருவர் கட்சிக்கு வராது சேர்த்துக்கிறாங்க, அவ்வளோதான். அது வந்து அவரோட குற்றப்பின்னணியில் வந்து அதுக்கப்புறம் அதில் வந்து அவங்க சரி செய்ய வேண்டியது கடமை. பொதுவாகவே அரசியலுக்கு வ வரக்கூடியவர்கள் நியாயமாகவும் நீதியாகவும் இருக்கணும். ஆனால் இன்னி ம்
இல்லை, தமிழக பாஜகவில் கவுண்டர் வர்சஸ் நாடார்னு இப்போ வந்து களம் மாறி இருக்கு. இப்போ நாடாரை வந்து எல்லாரும் வந்து இப்போ இது பண்றாங்க.
அப்
Annamalai கை கவுண்டர் சமுதாயத்தை கை வாங்கியிருக்கு, Annamalai பின்னாடி அந்த சமுதாயம் நிற்கிது, ஆனால் நாடார் சமுதாயம் வந்து தமிழிசை பின்னாடி நிற்கலன்றாங்க.
தமிழிசைக்கு பின்னாடி நிற்கல அப்படின்னா நாங்களாம் வந்து எதுக்கு பேசுகிறோம்? அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னாடி இருந்து முதுகெலும்பாக இருந்து செய்யக்கூடியவர்கள் நாடார்கள், அவங்க தான் முதன்மையாக இருக்காங்கிறது ஒட்டுமொத்த எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து ஆ கண்டிப்பாக தெரியும்.
மேலிடத்துக்கு தெரியுமா? டெல்லி மேலிடத்துக்கு தெரியுமா?
இதில் உங்களுக்கு சந்தேகம்?
amitshah வுக்கு தெரியுமா?
கண்டிப்பாக தெரியும். தெரியும், தெரியாமல் எப்படி இருக்குங்க?
தெரிஞ்சும் பொது மேடையில் தமிழிசை எப்படி நடத்தினாரா?
ஒன்றும் இல்லை, தமிழகத்தில் உள்ள வாக்கு வங்கி பாஜக எங்கெங்கே எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்குன்னு எடுத்தாலே எந்த கம்யூனிட்டி எந்த பூத்தில் எவ்வளோ ஓட்டு விழுந்துருக்குன்னு தெரிய போகுது.
சரி, அப்படி இருக்கிறப்ப அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை, ஒரு முன்னாள் ஆளுநரை, ஒரு எம்பிபிஎஸ், ஒரு தலைவரை ஒரு பொது மேடையில் அப்படி பேசுவார் amitshah?
ம் இதில் வந்து நீங்கள் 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 ச நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் இல்லை இல்லை அது அப்படி பேசுனது உறுதி ஆகாமல் நீங்கள் வந்து அவரை எப்படி கண்டிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. நான் வந்து என்ன சமூக வலைதளங்களில் திமுக திமுக ஆட்கள் வந்து திமுக இருக்கட்டும், இல்லை சிறுபான்மை அமைப்புகளாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு பாஜகவை பிடிக்காதவர்கள் பொதுவாக பத்தாம் பொதுவாக எல்லாமே இதை எதிர்த்து பதிவு போடுறாங்க.
நான் கண்டிக்கல சார். நான்
அது அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது அவங்களுடைய பிரச்சனை. நாங்கள் வந்து ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த தலைவருங்கிற வகையில் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் சம்மந்த என்ன பேசுனாங்கன்னு தெரியாமல் அதை பற்றி நீங்கள் எப்படி ட்ரோல் பண்ணுறீங்கன்னா எங்களுடைய கேள்வி.
சரி, தமிழிசைக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் அவங்க எடுத்து பேசக்கூடிய அளவில் தான் இருப்பாங்க, அப்படி தானே?
ஆமாம்,
சரி, இவனை சுவிட்ச் ஆஃப்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு கிடையாது.
ஆ
மேபி அவங்க நேற்று பல்வேறு எங்கே போயிட்டு வந்திருக்கலாம்.
சரி, அப்படி இருக்கப்ப நேற்று திடீர்னு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குன்னா என்ன அர்த்தம்?
இப்போ சாரி, இப்போ அதாவது புரிஞ்சுங்க, நேற்று ஃபங்க்ஷன் போயிட்டு வந்திருப்பாங்க, டயர்டாக இருந்திருக்கலாம், அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், அவங்க எடுத்து பேசலை அப்படிங்க.
டயர்டாக இருந்திருப்பாங்களா? நீங்கள் ஆதரிக்கிறதா இருந்தால் வெளிப்படையாக ஆதரிக்கணும், இல்லைன்னா நான் இல்லை எங்களுக்கு வந்து சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்கிக்கணும். இது வந்து நீங்கள் வந்து பட்டும் படாமல் ஆதரிக்கிறது என்ன இது?
எந்த என்ன என்ன ஆதரிக்கணும் பட்டு உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிட்டேன். நாடார் சமுதாயத்தின் நிலைப்பாடு, தமிழிசை அக்கா வந்து amitshah தவறுதலாக பொது மேடையில் பேசியிருந்தால் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்கிற வரையும் நாடார்கள் போராடுவோம். நாடார்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களும் இதற்காக போராட வேண்டும். இது என்னுடைய கருத்து. அதே சமயத்தில் அவர் திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும், திமுகவை அழிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் ஏன் முயற்சி செய்யவில்லை அப்படின்னு அவர் பேசியிருந்தால் நீங்கள் சொல்றது சரியா? நீங்கள் வாதாடுறதே தப்பே.
திமுகவை அழிக்கிறதுல அப்படி என்ன ஆசை உங்களுக்கு? இல்லை நாடார்களுக்கு தான் அப்படி சொல்றீங்க?
எங்களுக்கு ஆசை இல்லைங்க. அவ பாஜகவுக்கு என்ன என்ன ஆமாம், நீங்கள் இப்படி சொல்லியிருப்பீங்களோன்னு சொல்கிறீங்களா, நான் வந்து அப்படி சொல்லியிருப்பாங்களோன்னு சொல்கிறேன்.
ஆ அப்படி சொல்லியிருப்பாங்களோன்னு சொல்றீங்க. ம் சரி, இப்போ நாடார் சங்கம் தமிழக பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவதன் மூலமாக amitshah வை மன்னிப்பு கேட்க வைக்க முடியும்னு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. அதாவது தமிழகத்தினுடைய மிக பெரும்பான்மையான சமுதாயம், கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீத வாக்கு உள்ள சமுதாயம், ஓபிசி கம்யூனிட்டியில் முக்கியமான சமுதாயம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் குறிப்பாக பாஜக வள வளர்வதற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய சமுதாயம், இன்னைக்கும் பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவில் வாக்களிக்கக்கூடிய சமுதாயம். அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணியை, மதிப்புக்குரிய பெண்மணியை, முன்னாள் கவர்னரை மத்திய அமைச்சர் amitshah அவர்கள் தவறாக பேசியிருந்தால் நிச்சயம் அவர் பேசினது தவறுன்னு புரிந்து கொண்டு நாடார்கள் ஆதரவு வேண்டும் என்றால் நிச்சயம் மன்னிப்பு கேட்பார், கேட்க வேண்டும்.
கேட்காட்டி கேட்காட்டி
கேட்காட்டி கேட்க வைப்போம், வாக்கு வங்கி மூலியமாக கேட்க வைப்போம், போராட்டங்கள் மூலமாக கே கேட்க வைப்போம். பாஜக பாஜக வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு சீட்டு வந்துச்சு, அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு சீட்டு வரலை. போன தேர்தலையும் வரல, இந்த தேர்தலையும் வரல. இனிமேலும் பாரதிய ஜனதா கட்சி வராது. நீங்கள் வந்து நியாயமாக பொதுவாக சரியான படி பேசினால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் பாஜக வளரும். தொண்ணூற்றி ஆறுலேயே தனியாக நின்று ஒரு எம்எல்ஏ வந்து பாஜக வந்து தாமரை வந்து அப்பவுமே முளைச்சிருச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் தாமரை முளைக்கல, தாமரை முளைக்கலாம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. யாராவது தொண்ணூற்றி ஆறில் Bjp வந்து தனியாக நின்று ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத வந்து யாராவது சொல்கிறாங்களா? சொல்கிறது கிடையாது. தாமரையும் மலர வைப்போம் மலர வைப்போம் தான் சொல்கிறாங்களா. தாமரை தொண்ணூத்தாறுலேயே மலர்ந்ததுங்க மறந்துட்டாங்க. அந்த தொண்ணூத்தாறில் தாமரை மலர்ந்ததுக்கு யாரோட வாக்கு வங்கி காரணம்? பத்மநாபபுரம் தொகுதியில் அறுபத்தி அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் நாடார்கள் இருக்கக்கூடிய தொகுதி. அந்த தொகுதியில் நாடார்கள் வாக்கு போட்டு தான் பாஜக தமிழ்நாட்டில் வந்துச்சு. அப்படி இருக்கும்போது பாஜக தமிழ்நாட்டில் இருப்பதற்கே காரணமான ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்மணியை பற்றி தவறாக பேசியிருந்தால் அவர் நிச்சயம் மன்னிப்பு கேட்பார். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. அவர் வந்து ஒரு பெரிய மனிதர், மத்திய அமைச்சர் அப்படிங்கும்போது சரியா ஒரு எமோஷனலாக தப்பாக பேசிட்டு நம்ம மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டுப்போம். சப்போஸ் அவர் வந்து வேற ஏதாவது பேசியிருந்தால் நமக்கு எப்படி தெரியும்?
ஓகே. இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செயலர் சந்திப்பில் சொல்கிறாங்க, என்னை பரட்டைன்னு வந்து திமுக காரங்க விமர்சிக்கிறாங்க, அவங்களுக்குலாம் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன், இது பரட்டையாக இருந்தாலும் ஒரிஜினல் அப்படின்லாம் கோவப்படுறாங்க. சரி, அந்த கோவம் வந்து நியாயமானது. அப்படி இருக்கிறப்ப amitshah கண்டித்திருந்தால் அதை வந்து தட்டி கேட்க வேண்டியது அல்லது வந்து அதை எதிர்த்து குரல் எழுப்ப வேண்டியது வந்து தமிழிசையோட உரிமை. அதை செஞ்சிருக்கணும். ஒரு சுயமரியாதை உள்ளவங்களாக இருந்தால் அதை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மைதான். அதாவது சுயமரியாதைன்னு சொல்லும்போது சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் தலைவராக இருந்தவர் பட்டிவீரன்பட்டி சவுந்தர பணியாளர்கள் பன்னாளர் அவர்கள். தமிழ்நாட்டில் சுயமரியாதைக்காரன் என்றால் ஒரு காலத்தில் நாடார் சமுதாயத்தை தான் குறிப்பிடுவார்கள். அந்த அடிப்படையில் உண்மையாலுமே amitshah வந்து தவறாக பேசியிருந்தால் அக்கா வந்து அதை எதிர்த்து நிச்சயம் கண்டன குரல் எழுப்புவார்கள்ங்கிறது எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அதே சமயத்தில் அவர்கள் வேற ஏதாவது ஒன்று சொல்லி தேவையில்லாமல் திமுக
கவர்னராக இருந்த போது கூட அவங்க வந்து சாதி சங்க மீட்டிங்ல வந்து கலந்துக்கிட்டாங்க.
இல்லை ஆமாம்
அப்படி இருக்கிறப்போ வந்து நீங்க வந்து திரும்ப சொல்லி இருந்தால் சொல்லி இருந்தால் அப்படின்னு ம்
ஆமாம் சார். இப்போ நீங்கள் அவங்க தக சொல்லாமல் நீங்கள் எப்படி பேசுறீங்கன்னா என்னோட கேள்வி. அதாவது இப்போ ட்ரோல் பண்ணுறது, எதிர்ப்பு தெரிவிக்கிறது எல்லாம் ஓகே. சொல்லி இருந்தால் அப்போ நீங்கள் வந்து சொல்லியிருக்கிறதுக்கான ஆதாரம் இருக்குது அவங்கக்கிட்ட. அவங்க என்ன பேசுகிறாங்க, amitshah வந்து அக்காவை திட்டுறதுக்கான ஆதாரங்கள் எது இருக்குது?
ம் தெரியட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேங்கிறீங்க. ம்
ஆமாம், நீங்கள் தெரியாமல் வந்து அப்படி ஒரு மதிப்புக்குரிய மத்திய அமைச்சரை வந்து நம்ம திட்டுங்கிறது தேவையில்லாத ஒன்றுன்னு நினைக்கிறேன். இப்போ இல்லை அவர் இப்படி சொல்லிட்டாரு, அவர் மன்னிப்பு கேட்கணும், நாளைக்கே பாஜக அலுவலகம் முற்றுகை பண்ணுவோம், இல்லை ரயில் மறியல் பண்ணுவோம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொல்லி பில்டப்பாக பேசுறதுக்கு எங்களாலையும் முடியும்.
ஆனால் உண்மை தெரியட்டுங்கிறீங்க.
உண்மை தெரியாமல் எப்படி பேசுவீர்கள்?
சரி,
ஒரு சுயமரியாதைக்காரனாக சகோதர பணியாளருடைய வழி வந்து நாங்கள் நான் என்ன சொல்கிறோம், தவறு நடந்திருந்தால் நிச்சயம் எதிர்த்து போராடக்கூடிய போராட்ட குணம் உண்டு. காந்தியே எதிர்த்து போராடியவர்கள் நாங்கள், காந்தியையே மன்னிப்பு கேட்க வைத்தவர்கள் நாங்கள், முன்னாள் இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று சொல்லக்கூடிய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களையே மன்னிப்பு கேட்க வைத்தவர் நாங்கள், கலைஞர் கருணாநிதியை பல முறை மன்னிப்பு கேட்க வைத்தவர் நாங்கள். எங்களுக்கு வந்து amitshah ஒரு மேட்டரே கிடையாது, மன்னிப்பு கேட்க வைப்போம் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க திரும்ப திரும்ப அவர் சொல்லியிருந்தால் சொல்லியிருந்தாலும் சொன்னது வரட்டும். நிச்சயமாக அக்கா வந்து ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வீர பெண்மணி.
அவங்க வந்து ஒரு ஆளுமை மிக்க பெண்மணி. நிச்சயம் அவர் தவறாக பேசியிருந்தால் அவங்க அதுக்கான அறிக்கையோ இப்படி தவறாக பேசினாங்கிறத அவங்க சொல்லுவாங்க. இப்போ ஒரு முதலமைச்சருடைய பதவியேற்பு விழா அவங்க போயிட்டு வந்திருப்பாங்க, டயர்டாக இருந்திருக்கும், பல விஷயங்கள் இருக்குது.
சரி, எப்படி உங்களை கூப்பிட்டு பேசுவாங்கல்ல?
எங்களை பொதுவாகவே அவங்க அறிக்கை கொடுப்பாங்க, தமிழக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளும், அவருடைய அறிக்கை வரும். வந்ததுக்கப்புறம் இது கொண்டு மேலும் இந்த பிரச்சனையை பற்றி நம்ம மேலும் விவாதிக்கலாம், அதுக்காக போராடலாம்.
பேசுவோம். சரி, தமிழிசைகளோட தந்தை வந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தவர் குமரி ஆனந்தன்.
ஆமாம்,
ஸோ வந்து இப்போ ஒன்றும் கெட்டு போயிடல, பாஜக வேண்டாம், பாஜக வந்து பெண்கள் கொடுக்குற மரியாதை முக்கியத்துவம் அவ்வளோதான், அவங்க வந்து காங்கிரஸில் சேரணும் அப்படின்னு குரல்கள் எழும்புது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை அது வந்து தேவையில்லாத ஒன்று. அதான் அப்படி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காக ரொம்ப அதிகமாக உழைத்தது வந்து ஐயா குமரி அனந்தன் அவர்கள். அவருக்கு வந்து கவர்னர் பதவி கொடுத்து அழகு பார்த்தாங்களா? இத்தனை வயசு ஆச்சு, அவருக்கு ஏதாவது ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்களா? ஒன்றும் கிடையாது. காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னா தொண்ணூற்றி ஆறில் அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்ததுனால இருந்தது. இல்லைன்னா தொண்ணூற்றி ஆறுலேயே காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டை விட்டு அழிஞ்சிருக்கும். தமிழ் மாநில காங்கிரஸ் உதயமாகும் போது காங்கிரஸை காப்பாற்றி இன்னைக்கு காங்கிரஸ்ன்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு காரணமே ஐயா குமரி அனந்தன் அவர்களுடைய தலைமை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கே ஒன்றும் செய்யாத காங்கிரஸ் கட்சியை காப்பாற்றிய காப்பாற்றி தமிழ்நாட்டில் இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கிறதுக்கு காரணமான குமரி அனந்தனுக்கே ஒன்றும் செய்யாத காங்கிரஸ் இவங்களுக்கு என்ன செய்ய போகுது?
சரி, இங்கே இருக்கணும், ஆனால் மன்னிப்பு கேட்க வைக்கணுன்றீங்க தப்பாக இருந்தா.
ஆமாம், பாஜகவில் வந்து இவங்க பாஜகவும் இவங்களுக்கு வந்து ஆளுநர் பதவி கொடுத்து அழகு பார்த்துருக்காங்க, மாநில தலைவர் பதவி அழகு கொடுத்துருக்காங்க.
ம்,
அதெல்லாம் எந்த மாற்று கருத்து. அவர் உண்மையாலுமே தவறாக பேசியிருந்தா அவரே மன்னிப்பு கேட்பார்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை பயன்படுத்துறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.